மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். ஆண்டவர் இந்த பத்து கன்னிகை உவமானம் சொல்லும்போது அவர்களை குறித்து என்ன சொல்கிறார்? அவர்கள் மணவாளனுக்கு எதிர்கொண்டு போனார்கள். ஒரு இடத்துல காத்திருந்து அவங்க, சரி நம்முடைய தோழி தானே கல்யாண பொண்ணு, நம்முடைய தோழி வீட்டுக்கு தானே வாராரு, அது வாசல்ல இருந்தா போதும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. எதிர்கொண்டு போனார்கள் என்றால் குறைந்தபட்சம் ஊரினுடைய எல்லைக்காவது போயிருப்பார்கள். ஊரினுடைய எல்லையிலே போய் காத்திருந்தார்கள். மாப்பிள்ளை வந்த உடனே, அந்த காலத்துல தான் அப்படிதான் செய்வாங்க. மாப்பிள்ளை ஊரினுடைய எல்லையில வரும்போதே ஊரினுடைய எல்லையில போய் அவரை மாலை போட்டு வரவேற்று பன்னீர் தெளித்து, சிலர் வந்து கழுத்துல தங்க செங்கிலி போடுவாங்க, சிலர் க க விரல்ல மோதிரம் போடுவாங்க. அவரை வரவேற்று அழைத்து வருவார்கள் மணமகள் வீட்டுக்கு. அதுதான் சம்பிரதாயம், எதிர்கொண்டு போய் அழைப்பது. இப்போ அது மாறிடுச்சு. இப்போ வாசல்ல தான் வரவேற்கிறாங்க. முன்பெல்லாம் எதிர்கொண்டு போய் தெருமுனையிலேயோ ஊர் எல்லையிலேயோ போய் வரவேற்பார்கள். இப்போ எதிர்கொண்டு போகிறார்கள். மணமகளுடைய தோழிகள், கன்னிகைகள் மணமகனை வரவேற்பதற்கு எதிர்கொண்டு போகிறார்கள், தேடி போகிறார்கள். மணவாளன் என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு உருவகம். நாம் ஆண்டவரை தேட வேண்டுமா, ஆண்டவர் நம்மை தேடி வருவாரா? அப்படி ஒரு கேள்விகள் நமக்கு எழும்புகிறது. அவர் நம்மை தேடி வந்தார். பரலோகத்தை துறந்து மனிதனாக இறங்கி நம்மை தேடி வந்தார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் நாமும் அவரை தேடி போக வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அவர் நம்மை தேடி வருகிற நிலைமைகளும் உண்டு. ஆனால் நாம் அவரை தேட வேண்டும், அவரை தேடி போக வேண்டும். அவர் கர்த்தரை, அவருடைய நீதியை, அவருடைய ராஜ்யத்தை நாம் தேட வேண்டும். நம்முடைய நிலையிலிருந்து நாம் அவருடைய அந்த ராஜ்யத்தை, நீதியை நோக்கி நாம் சில அடிகளாவது எடுத்து வைக்க வேண்டும். நாம் இருக்கிற இடத்துல இருந்துட்டு இருக்கக்கூடாது. நாம் சில அடிகளாவது எடுத்து வைக்க வேண்டும் ஆண்டவருடைய பாதையில. அவர் நம்மை தேடி வருகிற சந்தர்ப்பங்களும் உண்டு. இருபத்தி ஓராம் சங்கீதத்துல அப்படிப்பட்டதான ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். இருபத்தி ஓராம் சங்கீதம், அவர் நமக்கு எதிர்கொண்டு வருகிறார். பொதுவா பெரியவர்களை சிறியவர்கள் எதிர்கொண்டு போய் வரவேற்க வேண்டும். ஆனால் இங்கே சிறியவர்களை பெரியவர் தேடி வருகிறார்.
இருபத்தி ஓராம் சங்கீதம் மூணாம் வசனம், உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவர் சிரசில் பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீர். உத்தம ஆசீர்வாதங்களோடு கர்த்தர் ராஜாவுக்கு எதிர்கொண்டு வந்து ராஜாவின் தலையில கிரீடம் தரிப்பிக்கிறார். கர்த்தர் ராஜாவை எதிர்கொண்டு வருகிறார். கர்த்தர் ராஜாவை தேடி வந்து ஆசீர்வதிக்கிறார், அதிகாரத்தை ஆளுகையை கொடுக்கிறார் என்று இந்த வசனம் சொல்கிறது. தாவீதனுடைய சங்கீதம். தன்னை அவன் ஒரு ராஜா என்பதனால தன்னை ஒரு ராஜா என்ற இடத்துல குறிப்பிடுகிறான். நான் கிரீடத்தை தேடி போகல, கிரீடம் என்னை தேடி வந்துச்சு. எதனால கிரீடம் அவனை தேடி வந்துச்சு? அவங்க அப்பா ராஜா கிடையாது, அவன் வந்து ஒரு போர் வீரன் கிடையாது. போர் வீரனோ ராஜதந்திரியோ ராஜாவின் மகனோ பிரபுவோ கிடையாது. அவனை தேடி வந்தது கிரீடம். ஆனா அதுக்கு என்ன காரணம்? இருபத்தோராம் சங்கீதம் ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாயிருக்கிறார், உம்முடைய ரட்சிப்பில எவ்வளவாய் களி கூறுகிறார். அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். தாவீது எதுல மகிழ்ச்சியா இருந்தானா? ஆண்டவருடைய வல்லமையில மகிழ்ச்சியா இருந்தான், ஆண்டவருடைய ரட்சிப்புல களி கூர்ந்தான். சிங்கம் வந்துச்சு, கரடி வந்துச்சு, ஆட்டுக்கு மொத்தம் ஆபத்து இல்லை, அவனுக்கு தான் ஆபத்து. ஆண்டவர் அவனை மட்டுமல்ல ஆடுகளையும் சிங்கமிடமிருந்தும் கரடியிடமிருந்தும் க ரட்சித்தார். அந்த ரட்சிப்புல சந்தோஷப்பட்டான். என்ன ஆண்டவர் ரட்சித்தாரே, அந்த ஏதோ போய் ஓடி ஒளிஞ்சி தப்பிச்சு ரட்சிக்கப்படலை. சிங்கத்தோடும் கரடியோடும் அவன் சண்டை போட்டான் தேவனுடைய வல்லமையில. அது தேவனுடைய வல்லமை. வெறும் கையோடு, அவனுக்கு அவன்கிட்ட ஈட்டியோ பட்டயமோ கிடையாது, வெறும் கையில சிங்கத்தோடு கரடியோடு சண்டை போட்டு தேவனுடைய வல்லமை, தேவனுடைய வல்லமையில அவன் சந்தோஷப்பட்டான். கர்த்தர் ரட்சிப்பதுல சந்தோஷப்பட்டான். ஜபம் பண்ணுகிறவனா இருந்தான். உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். அவன் வந்து கவலைப்பட்டிருக்கலாம், அண்ணன்மாரெல்லாம் மிலிட்ரியில இருக்காங்க, அண்ணன்மாரெல்லாம் அரசாங்க வேலை பார்க்குறாங்க, என்னை வந்து ஆடு மேய்க்க போட்டாங்க, வீட்டில் இருக்கிற ஆட்டெல்லாம் பார்த்துக்க போட்டாங்க, காட்டில் கொண்டு போட்டாங்க, ஊர்ல திருவிழா நடக்குது, தேசிய தீர்க்கதரிசி, நாட்டினுடைய தீர்க்கதரிசி சாமுவேல் வந்திருக்கிறார், ஊரே கூடியிருக்கு, என்ன கூப்பிடல அப்படின்னு அவன் கவலைப்படுறதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு. ஆனா அதை பத்திலாம் அவன் கவலைப்படலை. ஆண்டவருடைய வல்லமை எனக்கு இருக்கிறது என்று சந்தோஷப்பட்டான். ஆண்டவர் என்னை ரட்சிக்கிறார், சந்தோஷப்பட்டான். ஜெபம் பண்ணான். மனுஷங்கிட்ட கேட்கல, அப்பாட்ட போய் சண்டை போடலை. எப்பா என்ன ஏன் படிக்க வைக்கல, என்ன ஏன் அண்ணன் மாற மாதிரி மிலிட்ரிக்கு அனுப்பலை, சண்டை போடலை, எனக்கே அரசாங்க வேலை வாங்கி கொடுக்கல, ஊரே கூடி வந்திருக்கு சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்க்க, என்ன ஏன் கூப்பிடலை, சண்டை போடலை. அவன் ஜெபம் பண்ணான். ஆண்டவரிடத்துல தான் போய் பேசினான். அதனாலதான் அவனை கிரீடம் அவனை தேடி வந்தது. உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து கிரீடம் தரிப்பிக்கிறீர். ராஜாவுக்கு கர்த்தர் எதிர்கொண்டு வந்து கிரீடம் தரிப்பிக்கிறீர். அதனால ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய ரட்சிப்பை குறித்து நாம் சந்தோஷப்பட்டு ஆண்டவரிடத்துல நம்முடைய காரியங்களை எல்லாம் கேட்போமானால் கிரீடம் தேடி வரும், ஆளுகை தேடி வரும், அதிகாரம் தேடி வரும், ஆசீர்வாதங்கள் தேடி வரும். நாம் அவரை தேடி போகிறதற்கு இதுதான் அர்த்தம். ஜெபம் பண்ணுவதும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதும் தான் நாம் அவரை தேடி போகிறோம் என்று அர்த்தம். நாம் அவரை தேடும்போது அவர் நம்மை தேடி வருவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.